குடும்பம் வந்து பெரிய சினிமா குடும்பம் தான் சொல்லணும். ஸோ அதனால் வந்து சரி எல்லாம் நடிக்கிறாங்க அப்படி தான். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ கூட எனக்கு நடிக்கிறேனே ஒழிய நான் வெளியிலேருந்து மற்றவங்க நடிக்கிறது பார்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்ன ஒரு 11 வயசு இருக்கும். அப்போ ஒரு தெலுங்கு படத்தில் கேட்டாங்க, சரி போய் பண்ணேன். அதுக்கப்புறம் தமிழில் வந்து கிருஷ்ணன் பஞ்சு சார் வந்து சுஜாதம்மா வந்து என்ன தவம் செய்தேன்னு படம்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு அவங்களுக்கு தங்கச்சி கேரக்டர். எனக்குன்னா அவ்வளோ பயம், ஏன்னா அவங்களாம் இவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் அவங்களாம். என்னோடய ஃபஸ்ட்டு டைலாக் வந்து என்னென்னா, விஜயகுமார் சார் வந்து அந்த படத்தில் ஹீரோ. அவர் வந்து நான் விளையாடிட்டு இருப்பேன், என்னை கூப்பிட்டு ஒரு லெட்ரு கொடுப்பாரு. கொடுத்து இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் அக்கா கிட்ட கொடுன்னு. ரொம்ப பயமாக இருந்தது, கையெல்லாம் ஒரே நடுக்கம், என்னடா கரெக்டாக சொல்லணுமே சொல்லணுமேன்னு. அதுக்கப்புறம் நேராக போனேன், அக்கா அக்கா இந்த லெட்ரு வந்து அந்த மாமா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு. அவங்க திரும்பி பார்க்குறச்ச அவர் இருக்க மாட்டார். அங்கே பார்த்துட்டு அங்கே யாருமே இல்லையேடின்னா, அக்கா கொடுத்தாங்க அக்கா, அங்கே ஒரு மாமா இருந்தார். இதுதான் டைலாக்.